ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன குக்கிங்கு, என்ன ஸ்பெஷலுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மக்களே. வாங்க இன்னைக்கு என்ன சமைக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம கிச்சனில் என்னென்ன பண்ணுறோம், அதுக்கப்புறம் இன்னைக்கு வெதர் எப்படி இருக்குது ஜப்பானில், ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஒரு கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதையும் நறுக்கி வச்சுக்கிட்டேன். இது ரொம்ப ஈஸி மட்டன் டிப்ஸு. பேச்சுலர்ஸு அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் டைம் குக் பண்ணுறவங்க அவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு நான் இன்றைக்கி ஆலிவ் ஆயில் எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு எண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு வந்து பிரியாணி இலை, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு ல லவங்கம், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். செமிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம நான்வெஜ் சாப்பிடும்போது. அதனால பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா சாட்டே பண்ணிக்கணும். வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மேலேயே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வெங்காயத்துக்கு அப்புறம் போட்டு நல்லா வதக்கிட்டேன் மக்களே. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய தக்காளி தான், உங்களுக்கு ரெண்டு சின்ன தக்காளியாக இருந்தால் ஓகே. அந்த மாதிரி போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற மட்டன் ஒரு கிலோவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மக்களே. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னைக்கு நான் ஆச்சி மட்டன் மசாலா ஆச்சி மட்டன் மசாலா நல்லா வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் மக்களே. இதுதான் நான் இன்னைக்கு அதிகமாக யூஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர். தேவைன்னா ரெட் சில்லி பவுடர் போடுங்க, இல்லைன்னா நம்மளுக்கு அந்த ஆச்சி மட்டன் மசாலையே ஸ்பைசஸ் இருக்கும், உரப்பு இருக்கும். ஸோ பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஆச்சி மட்டன் மசாலாலேயே கொஞ்சம் உப்பு போட்டு தான் வச்சுருப்பாங்க, அதனால பார்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நான் உப்பு டேஸ்ட் பண்ணிட்டு உப்பு எனக்கு தேவைப்பட்டுச்சு, ஸோ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு எப்பயுமே டேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, நம்மளுக்கு குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஃபுல்லாக ஒரு சாட்டை நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிட்டு குக்கரை போட்டு விசில் போட்டு ஒரு பத்து டு பத்து விசிலுக்கு மேலே வச்சேன் மக்களே. நல்லா மீடியம் ஸ்பீடில் வச்சு நல்லா பத்து விசில் வச்சேன். ஏன்னா இங்கே உள்ள மட்டன் வந்து ஃப்ரோசன் மட்டன், அதனால கொஞ்சம் வேக லேட் ஆகும். நம்மளுக்கு இந்தியாவிலலாம் வந்து ஃப்ரெஷ் மட்டன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். ஸோ நான் வந்து நல்லாவே விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன் மக்களே. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நல்லா மூடியை போட்டுட்டு விசில் வச்சு குக்கரை மூடிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கொஞ்சம் கிடந்துச்சு, அதை விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு இருக்கேன். என் பையன் வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ரேயான் வேணும் உனக்கு? என்ன வேணும்?
கேட்டிங்களா மக்களே? ஃபிஷ் வேணும், சிக்கன் வேணும், சிக்கன் வேணும்னு சொல்லிக்கிட்டு நின்றுட்டு இருக்கான் மக்களே. என்னை பாத்திரமே விளக்க விடலை, வந்து ஒவ்வொன்றையா எனக்கு எடுத்து போட்டுக்கிட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியா ஒரு முடிவெடுத்து அவர் என்ன கேட்டு செஞ்சு கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மக்களே. அவர் என்ன கேட்டார் தெரியுமா? அதுக்கப்புறம் பாருங்க அவர் என்ன கேட்டிருக்காரு, என்னை என்ன செய்ய வச்சிருக்காருன்னு பாருங்க மக்களே. கிச்சன்லேயே நின்றுக்கிட்டு பசியோ பசியோன்னு கத்திக்கிட்டே இருந்தார் மக்களே. சரி, நேற்று வச்ச சேமியா இருக்குடா, சுட வச்சு தரவா சாப்பிட்றியான்ட்டு அதை எடுத்து சுட வச்ச மக்களே. சரின்னா மக்களே, சரி நீ எடுத்து சுட வச்சு கொடுத்தா எனக்கு வேணான்ட்டா மக்களே. சரின்ட்டு அதை சுட வச்சு அதை ஒரு வேற பவுல்ல எடுத்து வச்சுட்டு என்ன வேணும்னு கேட்டா எனக்கு கேசரி வேணும், எனக்கு ஸ்வீட் வேணும்னு சொன்னாரு மக்களே.
ம் கொடுங்க, பண்ணிடலாமா? சேமியா கே ரவை கேசரி பண்ணிடலாமா? குட்டிக்கு ரவை கேசரி வேணுமா? பசிக்குதான். ஆ பசிக்குதுன்னா உங்களுக்கு சாப்பாடுலாம் வேணுமா? கே வேண்டாமா? கேசரி தான் வேணும். வேணாம் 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 வேணாம். ஆமாம், இப்போ டூ செகண்டில் பண்ணி கொடுத்துருவேன். ஓகே, நீங்கள் வைங்க.
சரின்ட்டு அந்த பவுலை மாத்தி வச்சுட்டு கீ போட்டு நம்ம கிஸ்மிஸ் முந்திரியை போட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு லவங்கம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டு கீலேருந்து ஃப்ரை பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டேன் மக்களே. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் திரும்ப வந்து நெய் போட்டு நம்ம ரவை இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு கப் ரவை எடுத்தேன் மக்களே. ரெண்டு கப் ரவையை நல்லா வந்து அதையும் ஃப்ரை பண்ணிட்டு அதையும் எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சதுக்கப்புறம் பாருங்க, ரவையை நல்லா வறுத்துட்டு லைட்டாக அந்த ரவையோட வாடை வரும்ல, நல்லா சூடாகி அதுப்போ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே சட்டியில ஒரு ரெண்டு கப் நான் ரவை எடுத்தேன் மக்களே. ஸோ அதுக்கு வந்து நான் இன்னைக்கு ஒரு அஞ்சு கப் தண்ணி ஊற்றி அதை நல்லா வந்து சூடானோடனே நம்ம எல்லோ கலர் க இன்னைக்கு yellow colour colour mix powder போட்டேன் மக்களே. போட்டுட்டு நம்ம வறுத்து வச்ச ரவையை போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் மக்களே. மக்களே கட்டி விழுகாம கிண்டுறதுதான் இதுல உள்ள ஒரு ட்ரிக்கே. இவர் பக்கத்துல நின்றுக்கிட்டே பையன் வந்து பசிக்குது பசிக்குது குடு குடு குடுன்னு அவசரப்படுத்தினாரா. கொஞ்சம் இன்னைக்கு வந்து அவசர அவசரமா பண்ணேன் மக்களே. ஒழுங்கா கூட இன்னைக்கு கிண்ட விடல. ஆனா சூப்பர் எம்மியா வந்துச்சு மக்களே. நல்லா வறுத்து வச்சதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீயை ஒரு ஸ்பூனை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுல வந்து சுகரு இன்னைக்கு வந்து சுகர் போட்டு தான் மக்களே பண்ணேன். நல்லா சுகர் வந்து ஒரு ரெண்டு கப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணேன் மக்களே. கடைசியில வந்து கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணேன். அதான் கொஞ்சம் நல்லா சாஃப்டா சூப்பரா இருந்துச்சு மக்களே. இன்னைக்கு பாருங்க எவ்வளவு சூப்பர் சாஃப்டா வந்துருந்துச்சு. நான் அவசரப்படுத்தினா நம்மளுக்கு கையும் காலும் ஓடாது மக்களே. அவசர அவசரமா பண்ணேன், ஆனா ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. அதான் இந்த மாதிரி அவசரமா பண்ணும்போது அது ஒரு குண்டக்க மண்டக்க பண்றதும் ஒரு டேஸ்ட் தான் மக்களே.
ரேயான்தா.
கையில புடி. ஹாப்பி, நல்லா புடிங்க.
ஹாப்பியாக கொடுத்தேன் மக்களே. ஆனால் சுடுதுன்னு சொல்லிட்டு பிள்ளை கையில் வாங்க மாட்டேன்ட்டான். அதோட சரின்னு டேபிள் வச்சு அப்புறம் பொறுமையாக சாப்பிட்டாரு. ரொம்ப நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரே ஹாப்பி இருந்ததோட சேமியா கேசரி பண்ண பாத்திரம் அது இது எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சிட்டேன் மக்களே.
பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருந்த மிஞ்சி போனதை சுட வச்சு இந்த மாதிரி அலுமினியம் கிச்சன் பிளாஸ்டிக் ரேப் வச்சு போட்டு வச்சிட்டேன். ஸோ ஓரளவுக்கு இப்போ நீட் பண்ணியாச்சு மக்களே. மட்டன் வெந்துருச்சு. விசில் போனோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
மட்டன் மக்களே தலை தலைன்னு நல்லா சாஃப்டாக மையாக வெந்து நல்லா வந்து தண்ணி எவ்வளோ இருந்துச்சு தண்ணி எல்லாம் நல்லா வத்திருச்சு. பட் இந்த அளவுக்கு குழம்பா இருந்தால் போதும் மக்களே. ரொம்பவும் குழம்பு இருந்தால் இஷ்டப்பட மாட்டாங்க என் ஹஸ்பண்டுமே. கறியும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. அதான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எடுத்து வச்சாச்சு. நைட்டு வந்து இந்த நான் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே கன்வீனியன்ஸ் ஸ்டோரு, ஹலால் ஷாப்பு கியூம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி கடைகளில் இந்த ஹலால்னே போட்டு இந்த மாதிரி நான் கிடைக்கும். அதான் வாங்கிட்டு வந்தாங்க. குழம்பு வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் லெட்யூஸ் சாலட்னு சொல்லுவோம் மக்களே இதை. அதுதான் இன்னைக்கு கொஞ்சம் சாலட் கேட்டாங்க. இந்த மாதிரி டியூனா டின்னு விற்கும். கர்டு, தயிர், உப்பு, மேனீஸ் இங்கே இந்த மாதிரி டின்ல கிடைக்கும். அந்த மாதிரி மேனீஸ், ரெட் ஆனியன் ஒன்று எடுத்து எல்லாம் நல்லா சாப் பண்ணிட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்களா மக்களே, லெட்யூஸ் சாலடை சின்ன சின்ன நறுக்கி போட்டு ஒரு பல்லாரி வெங்காயம் அதையும் நல்லா சின்ன சின்னதாக போட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, இந்த மெய்னீஸு, அதுக்கப்புறம் இந்த மெய்னீஸ் பார்த்தீங்களா மக்களே, இந்த மாதிரி இந்தியாவில் மெய்னீஸ் கிடைக்காது மக்களே. அதுக்கப்புறம் இந்த டியூனா டின்னு, டியூனா டின்னுனா அந்த ஃபிஷ் இருக்குல்ல மக்களே, டியூனா ஃபிஷ்ஷு, அதோட டின்னு இந்த மாதிரி விற்பாங்க. சூப்பராக இருக்கும் மக்களே. இந்த மாதிரி சாலட்ல போட்டு தயிரும் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு சூப்பராக ஒரு மிக்ஸ்அப் பண்ணி கொடுத்தேன் மக்களே. என் ஹஸ்பண்டுக்கு, என் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் மக்களே. அதோட சைட் பை சைடாக முட்டையும் அவிக்க போட்டுட்டேன் மக்களே. அதுக்கப்புறம் சேமியாலாம் கொஞ்சம் தான் இருந்துச்சு கேசரி. அப்புறம் நைட்டே வந்து லஞ்ச் ப பேக் பண்ணி ஹால்லே அப்படி ரெடியாக எடுத்து வச்சிருவேன் மக்களே. இப்போ வின்டர் டைமா ஹாலில் வந்து செம்ம குளிராக கிட்டத்தட்ட பதினஞ்சு டிகிரி பதினாலு டிகிரி தான் இருக்கும். காலையில் ஏர்லியாக போயிடுவாங்க. ஸோ வந்து வின்டர் டைமில் இந்த மாதிரி பண்ணிக்கிறது மக்களே. காலையில் எந்திரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும், குட்டி பையன் வேறு இருக்கிறதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Thasneem vlogsன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.